அப்போதைக்கப்போது தோன்றி மறைந்து போகிற சமாச்சாரங்களே தொடர்ச்சியாக நடந்து கொண்டு போவதால் நிஜமாகவே வாழ்க்கை ஓட்டம் என்று ஒன்று இருக்கிற மாதிரி பிரமை ஏற்படுகிறது. விளக்கை ஊதி அணைக்கிற மாதிரி இது எல்லாவற்றையும் ஊதி அணைப்பதுதான் நிர்வாணம் என்கிற மோட்சம் என்று ஒரு சூன்யத்தில் கொண்டு விடுவதாகத்தான் பௌத்தம் மொத்தத்தில் முடிகிறது. பிரம்மம் என்ற பூரணத்தில் ஜீவாத்மா பரமாத்மாவில் ஐக்கியமாகும் போது லோகமும் ஜீவனும் பொய்யாகப் போவதை வேதாந்தமும் சொல்கிறது. அந்த ஐக்கியம் ஏற்படாத நிலையில் தெரியும் துவைதமான லோக வாழ்க்கை பிரம்மத்தினாலேயே அது மாயா சக்தியோடு கூடிய ஈஸ்வரனாக இருக்கும்போது ஏற்படுத்தப்பட்டது என்றும் சொல்கிறது. ஈஸ்வரன் திட்டம் போட்டுத்தான் ஜெகத்தை நடத்துகிறான். அதனால்தான் முடிவிலே சத்தியமாக இல்லாமல் போனாலும் இருக்கிற வரையில் இந்த ஜகத்தும் இத்தனை காரிய காரண விதிகளோடு ஒரு ஒழுங்கில் நடக்கிறது என்கிறது. ஈஸ்வரனையும் ஜகத்தின் ஓட்டத்திற்கு ஒரு தற்காலிக சத்தியவத்தையும் கூட பௌத்தம் ஒப்புக்கொள்ளாமல் எல்லாமே அது அதுவும் தோன்றி தோன்றி மறைகிறது என்று சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் காரிய காரண விதியிலே நடங்கும் கர்மா கொள்கையையும் மறுபிறப்புகளும் கூட உண்டு என்று ஒப்புக்கொள்வது ஒன்றுக்கொன்று பொருந்தவில்லை. சத்திய வஸ்துவாக பிரம்மம் என்று ஒன்று இருப்பதையும் அது மாயையோடு கூடி ஈஸ்வரனாகி ஜெகத்தை நடத்துவதையும் ஜைன மதமும் சொல்லவில்லை. எதை பற்றியுமே அது இருக்கிறது என்றோ இல்லை என்றோ தீர்மானம் பண்ண முடியாது என்று சொல்லி ஒரு முடிவுக்கும் வராமல் அது விட்டுவிடுகிறது. இதற்கு சியாத்வாதம் என்று பெயர். அதாவது இப்படியும் இருக்கலாம் என்று அர்த்தத்தில் விட்டுவிடுவது. இப்படி இருக்கிறது என்று ஒரு முடிவை பண்ணி சொல்வது அல்ல, மேபி என்று சொல்வது. மேபி இருக்கலாம் என்றாலே மே not be இல்லாமலும் இருக்கலாம் என்று தொக்கி நிற்கிறது. அதாவது வஸ்துவின் சத்தியத்துவம் பற்றி தீர்மானமே இல்லாமல் இருப்பதுதான் சியாத்வாதம். சப்தபங்கி என்று 7 கிளையாக இது இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் என்ற வாதம் போகும். கேட்டால் புதிர் மாதிரி வினோதமாக இருக்கும். 7 என்ன என்றால், 1 சியாத் அஸ்தி வஸ்து இருக்கலாம், 2 சியாத் நாஸ்தி வஸ்து இல்லாமல் இருக்கலாம், 3 சியாத் அஸ்தி நாஸ்தி வஸ்து இருக்கவும் செய்யலாம் இல்லாமலும் போகலாம், 4 சியாத் அவ்யக்தவ்ய வஸ்து எப்படிப்பட்டதென்று சொல்லவே முடியாமல் இருக்கலாம், 5 சியாத் அஸ்திச்ச அவ்யக்தவ்ய வஸ்து இருந்தும் கூட எப்படிப்பட்டதென்று நிர்ணயித்து சொல்ல முடியாததாக இருக்கலாம், 6 ஸ்யாத் நாஸ்தி ச அவ்யக்தவ்ய. வஸ்து இல்லாமல் இருந்தும் மேலே சொன்னாற் போலவே விளக்கி சொல்ல முடியாததாக இருக்கலாம். 7. ஸ்யாத் அஸ்தி ச நாஸ்தி ச அவ்யக்தவ்ய. வஸ்து இருப்பதாகவும் இல்லாததாகவும் இருந்து கொண்டு விளக்கி சொல்ல முடியாததாக இருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு போனால் என்ன நிச்சயத்துக்கு வர முடியும்? ஆத்மா ஞானமயமாக சைத்தன்யமயமாக இருக்கிறதென்று ஜைனத்தில் சொல்லியிருந்தாலும் வேறு எந்த மதத்திலும் இல்லாத கொள்கையாக அந்தந்த சரீரத்தின் அளவுக்கும் சரியாக ஆத்மா ஆகிறது. எறும்பின் சரீரத்திற்குள் எறும்பு அளவு ஆகிறது. யானையின் சரீரத்துக்குள் யானை அளவு ஆகிறது. எறும்பு யானையாக பிறவி எடுத்தால் அப்போது எறும்பு அளவு ஆத்மாவே ஆனை அளவுக்கு ஆகிறது என்றெல்லாம் சொல்கிறது. கர்மாக்கள் பரமாணுக்களாகி ஆத்மாவுக்கு உள்ளே போய் அதை குறுக்கி கட்டு போடுவதாகவும், கட்டை போக்கிவிட்டால் ஆத்மா விடுபட்டு அந்த விடுபட்ட நிலையில் ஆகாசத்தின் உச்சிக்கு பறந்து போய் சௌக்கியமாக இருந்து கொண்டிருக்கும் என்றும் சொல்கிறது. கட்டை போக்குவதற்கு, அதாவது அந்த மதம் சொல்லும் கர்ம பரமாணுக்கள் ஆத்மாவுக்கு உள்ளே போய் அதை குறுக்கி கெடுக்காமல் இருப்பதற்கு அதில் ஜைன மதத்தில் விதித்துள்ள கடுமையான விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிறது. அகிம்சை, ஈகை முதலியவற்றை ஜைன மதம் ரொம்பவும் வலியுறுத்தி சொல்லும். உலக வாழ்க்கையில் ரொம்பவும் வெறுப்பை காட்டும். இதெல்லாம் உத்தமமான கொள்கைகள்தான் என்றாலும் பெருவாரியாக உள்ள ஜனங்களுக்கு பின்பற்றுவது சிரமம். அதனாலேயே அவர்கள் மதத்தின் விதியை மீறுவதான தப்பை பண்ணும்படியாகும். நம்முடைய மதத்தில் குடும்ப வாழ்க்கைக்கும் கிரகஸ்த தர்மம் என்று மதிப்பு கொடுத்து அர்த்த காமங்களை புருஷார்த்தங்கள் என்று உசத்தி வைத்து பெருவாரி ஜனங்கள் உற்சாகத்தோடு லோக வாழ்க்கையை தர்மமாக நடத்த ஊக்கியிருப்பது போல் பண்ணாவிட்டால் அவர்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் பெறுகிற சந்தோஷம் என்பதே இருக்காது. ஆதர்ச வாழ்க்கை நடத்தவும் பக்குவம் போதாமல் போலியாக அப்படி வேஷம் போடுவது, நெறி பிழர்வது என்று போய் சமூகமே சீர்கெட்டு போகும். அல்லது படிப்படியாக பக்குவமாகி ஆசைகளை விட்டு பழுத்த பழம் ஆகாமல் வெறுப்பிலே விடப்பார்த்து காயாக உள்ளபோதே வெம்பி விழுவதாக ஆகும். ஜைனம் பௌத்தம் இரண்டிலுமே இந்த ஆபத்து இருக்கிறது. கடவுட்கொள்கை. வேடிக்கை என்னவென்றால் வைதிக கர்ம அனுஷ்டானத்தை மட்டும் சொன்ன பூர்வ மீமாம்சையும் ஈஸ்வரனை சொல்லவில்லை. வைதிக கர்ம அனுஷ்டானத்தை அடியோடு ஆக்ஷேபித்த பௌத்த ஜைன மதங்களும் ஈஸ்வரனை சொல்லவில்லை. இதைவிட வேடிக்கை, வைதிக கர்மம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், கர்ம கொள்கை என்றும் கர்மா தியரி என்றும் ஒன்றை சொல்கின்றோம் அல்லவா?
ஒவ்வொரு செயலுக்கும் பிரதி செயல் உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் விளைவு உண்டு. இதில் இருந்து யாரும் தப்பவே முடியாது. நாம் செய்யும் நல்ல காரியம் கெட்ட காரியம் ஒவ்வொன்றுக்கும் விளைவு உண்டு. இந்த விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டும். இதற்காகத்தான் ஒரு ஜீவனுக்கு ஒரு சரீரத்தில் மரணம் ஏற்பட்டாலும் கூட அது மறுபடி இன்னொரு சரீரத்தில் ஜன்மா எடுத்து அனுபவிக்க வேண்டும் என்று ஏற்பட்டு இப்படியே சம்சார சக்கரம் என்பது சுற்றி கொண்டே போகிறது என்பதுதான் கர்மா தியரி. இப்படி கர்ம பல அனுபோகத்திற்காக பல ஜன்மாக்கள் எடுப்பதை கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்கள் சொல்வதில்லை. ஆனாலும் தற்போது உள்ள அம்மதங்களில் இந்த கொள்கை இல்லாவிட்டாலும் அம்மதங்களின் மூலமான ஒரிஜினல் ரூபத்தில் இது இருக்கத்தான் செய்தது. அல்லது அந்த மதங்களுக்கு முந்தி அந்த தேசங்களில் இருந்த ஹீப்ரு மதங்களில் கர்ம கொள்கை இருக்கவே செய்தது என்று சொல்கிறார்கள். இந்த விஷயம் நமக்கு சம்பந்தம் இல்லாதது. ஆச்சாரியாள் சரித்திரத்தில் கிறிஸ்தவ இஸ்லாமிய மத சம்பந்தமாக எதுவும் இல்லை. ஆனால் கர்ம கொள்கையை பற்றி எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், ஆச்சாரியாளோடு நன்றாக சம்பந்தப்பட்ட கண்டன ரூபமான சம்பந்தம் பெற்ற மீமாம்சை, பௌத்தம், ஜைனம் மூன்றுமே கர்மா தியரியை ஒப்புக்கொண்டிருக்கின்றன. மூன்றுமே கர்மா தியரியை ஒப்புக்கொண்ட போதிலும் கர்ம பல தாதாவாக இருக்கும் ஈஸ்வரனை ஒப்புக்கொள்ளாததுதான் ரொம்ப வேடிக்கை. கர்மா என்பது அச்சேதனமான ஜடவஸ்து. அது எப்படி ஒழுங்காக பிளான் போட்டுக்கொண்டு இதற்கு இன்ன பலன் என்று இத்தனை திட்டவட்டமாகவும் கண்டிப்பாகவும் ஏற்பாடு பண்ண முடியும்? சைதன்ய சக்தி மூலமாக இருக்கப்பட்ட ஒரு ஈஸ்வரனேதான் இப்படி பண்ணினால் இப்படி விளைவு என்று ஏற்படுத்தி பலன் தர முடியும். ஆனால் ஒரு பக்கத்தில் வைதிக கர்மங்களையே சகலமுமாக ஏற்றுக்கொண்ட மீமாம்சகர்களும் ஈஸ்வரனை மறுத்து கர்மா தனக்குத்தானே பலன் தந்து கொள்கிறது என்றார்கள். இன்னொரு பக்கத்தில் ஒரே அவைதிகமான பௌத்த ஜைனர்களும் கர்ம பலன் எப்படி எவரால் விளைவிக்கப்படுகிறது என்றே சொல்லாமல் நிரீஸ்வர வாதம் பண்ணிக்கொண்டே ஆனாலும் கர்ம பலன்படி ஜன்மாந்தரங்கள் உண்டு என்று அஸ்திவாரமே இல்லாமல் சித்தாந்த கட்டிடம் எழுப்பினார்கள். பௌத்தத்தில் நிர்வாணம் என்ற சூன்ய நிலைதான் மோட்சம் என்று சொல்லி லோக வியாபாரம் முழுக்க என்னமோ ஒரு மாய ஓட்டத்தில் பல சமாச்சாரங்கள் சேர்ந்து நடக்கிற மாதிரி தெரிவதே ஒழிய ஒரே பொய்தான் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி ஒரே பொய்யாக ஏதேதோ சேர்வதும் பிரிவதும் மாதிரி எல்லாம் இருக்கிற போது எப்படி இவ்வளவு திட்டமாக ஒவ்வொரு கர்மாவுக்கும் தப்ப முடியாதபடி இன்னென்ன பலன் என்று நிர்ணயித்து நடக்க முடியும்? என்னவோ எல்லாம் மாய ஓட்டம் என்று தள்ள முடியாமல் ஒரு மகாமதியானது சங்கல்பித்துத்தானே இப்படியெல்லாம் காரண காரிய விளைவுகளை ஏற்படுத்துவதாக ஊகிக்க முடிகிறது.
அந்த மகாமதிதான் ஈஸ்வரன் என்பது. இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். முக்கியமான சமாச்சாரம். ஆச்சாரியாலும் லோக வியாபாரம் எல்லாம் மாயை, பிரம்மம்தான் சத்தியம் என்றே சொல்லியிருப்பதை வைத்துக்கொண்டு சில பேர் இதுவும் பௌத்தத்தை அப்படியே காப்பி அடித்ததுதான் என்று நினைத்துக் கொண்டு விடுகிறார்கள். இவர்கள் ஒரு முக்கியமான பாகுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். லோகம் மாயை என்று சொல்லும்போது ஆச்சாரியாள் அது ஏதோ தலைகால் இல்லாமல் பல சமாச்சாரங்கள் சேர்ந்த மாதிரி இருக்கிற ஓட்டம் என்று பௌத்தர்கள் சொன்ன மாதிரி சொல்லவே இல்லை. மாயையை தன் குணமாகக் கொண்ட ஒரு ஈஸ்வரன்தான் இந்த லோகம் என்ற தோற்றத்தை பிரம்மத்தில் இருந்து தோற்றுவித்து அதை நடத்தியும் வருகிறான், கர்மபலனை தருகிறான் என்றே ஆச்சாரியால் ஸ்தாபித்திருக்கிறார். இன்னொரு விதமாக சொல்வதானால், காரியம் குணம் எதுவும் இல்லாத பிரம்மத்தை நிர்குண பிரம்மம் என்று அவர் சொல்லி, அதுவே மாயாசக்திகளோடு கூடிய காரியமும் குணமும் உள்ள ஈஸ்வரன் என்ற சகுண பிரம்மமாகி லோக வியாபாரத்தை செய்கிறது என்று கூறியிருக்கிறார். இதில் இருந்து தப்பி சகுணத்தில் இருந்து நிர்குணத்துக்குப் போய் அதோடு அபேதமாக ஐக்கியமாகி விடுவதுதான் அவருடைய அத்வைதத்தின் லட்சியம். அதற்கு சகுண பிரம்மமான மாயை சகிதனான ஈஸ்வரனின் அனுகிரகம் வேண்டும் என்றும், அத்வைத ஞான மார்க்கத்தில் போவதற்கு முதல் படியாக ஈஸ்வர பக்தி செய்ய வேண்டும் என்றும் சாதனா மார்க்கம் அமைத்து தந்திருக்கிறார். இன்னொரு பாகுபாடு, மாயை என்றால் அடியோடு பொய் என்று அர்த்தமில்லை. அடியோடு பொய்யாக இருப்பதை ஆச்சாரியாள் அத்தியந்த அசத் என்று சொல்வார். பூரண சத்தியமாக இருப்பது பிரம்மம், அதாவது நிர்குண பிரம்மம். இரண்டுக்கும் நடுவில் இருப்பது பிராதிபாதிக சத்தியம் என்பது. அதாவது நடைமுறை விவகாரத்தில் நிஜம் போல இருப்பது, ஆனாலும் ஞானம் வந்த நிலையில் நிஜமாக இல்லாமல் மறைந்து போய்விடுவது. மாயாலோகம் என்பது இப்படிப்பட்ட பிராதிபாதிக சத்தியம் என்ற தற்காலிக நிஜத்தோற்றம் என்றே ஆச்சாரியாள் சொல்லியிருக்கிறார்.